இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதிகர். இன்று ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நம்முடைய தியானம் என்னவென்றால், கடவுளை நாம் அடையாளம் கண்டுகொள்கிறோமா? இதுதான் இன்றைய தியானம். நற்செய்தியிலே ஏசப்பா ஒருத்தர் ஒருத்தர் கூட அந்த பேயை ஓட்டுவார். அப்பொழுது அந்த பேய் சொல்லும், இயேசுவே, நீர் யாருன்னு எமக்கு தெரியும், நீர் இறைமகன், கடவுளுக்கு அர்ப்பணமானவர் நீர், எங்களை ஒழிக்கவா வந்தீர்னு சொல்லிட்டு பேய் என்ன பண்ணும்? இயேசப்பாவை அடையாளம் கண்டுகொள்ளும். நீர் இறைமகன் என்று பேய் சொல்லும். ஆனால் அவரையும் அவருடைய புதுமைகளையும் அவருடைய இறை வாக்கையும் கேட்ட மக்கள் அவர் யாருன்னு புரிஞ்சிக்கல. இன்னும் ஒரு செய்தி சொல்லலாம். ஏசப்பா எரிக்கோ நகருக்கு போவார். அப்ப அந்த நகர வாயிலில் நிறைய பிச்சைக்காரங்களாம் என்ன பண்ணுவாங்க, உட்காந்துருப்பாங்க. பிச்சை அது தர்மம் கேட்டு உட்காந்துருப்பாங்க. அதிலே ஒருவர் பர்த்திமேயு. அவருக்கு கண்ணு தெரியாது, ஞாபகம் அவர் கண்ணு தெரியாது. இயேசுவை பார்த்து கிடையாது. அவர் உட்காந்து பிச்சை எடுத்துட்டு இருப்பார். இயேசப்பா அந்த பக்கம் போவார். இப்போ பக்கத்தில் இருக்கவங்க சொல்லுவாங்க, இயேசு நாசரேத்துல இயேசு போறாருன்னு சொல்லுவாங்க. அவள் தான் சொல்லுவாங்க அவர்கிட்ட, வேற சொல்ல மாட்டாங்க. நாசரேத்துல இயேசு போறாருன்னு சொல்லுவாங்க. அவ்வாறு இந்த வார்த்தையை பர்த்திமேயு கேட்டு அவர் சொல்ற வார்த்தையை கவனிங்க, தாவீதின் மகனே நாசரேத்தூர் இயேசுவே என் மீது இறங்கும்னு கத்துவார். ஒரு குருடர் தன் உள்ளத்தால் நாசரேத்தூர் இயேசுதான் தாவீதின் மகன், மெஸ்ஸியா, இறை மகன் என்று தன் உள்ளத்தாலே கண்டுகொள்கிறார். புறக்கண்களுக்கு ஆண்டவர் தெரிய மாட்டார். நம்ம வச்சுக்கணும், அகத்தால் அவரை காண வேண்டும். அப்படி கண்டால் ஒழிய ஆண்டவரை காண முடியாது. ஒரு விஞ்ஞானி சொன்னாராம், சயின்டிஸ்ட் சொன்னாராம் அவரு, நான் என்னுடைய லேபில் எவ்வளவோ சோதனைகள் பண்ணி பார்த்துட்டேன், என்னால் கடவுளை கண்டுபிடிக்கவே முடியல என்று ஆணவத்தோடு கூறினாராம். சோதனையில் கண்டுபிடிக்கக்கூடியவரா கடவுள்?
அதே போல இன்னொரு விஞ்ஞானி சொன்னாராம், ஆம்ஸ்ட்ராங் அவர் நிலவுக்கு போனாராம். அங்கிருந்து இந்த உலகை பார்த்துட்டு கடவுளுடைய படைப்பு எவ்வளவு அழகாகுதுன்னு சொன்னாராம். ரெண்டு பேரும் விஞ்ஞானிகள் தான். ஒருத்தவர் கடவுளை எப்படி பார்க்கிறார், ஒருத்தர் கடவுள் பாரு பார்க்கறான்னு பாருங்க. சகோதரர்களே, நமது உள்ளத்தால் நமது ஆன்மாவால் ஆண்டவரை பார்க்க வேண்டும். அப்பதான் நமக்கு தெரிவார் அவர். புற கண்களுக்கு அவர் தெரிய கண்டுபிடிக்க முடியாது. எம்மாவுஸ் சீடர்கள் ஏசப்பாவை என்ன பண்ணாங்க, சிலுவை கொன்னுட்டாங்க. இவங்க என்ன பண்ணாங்க, தப்பிச்சு. ஏன்னா அங்கிருந்தா நாமளும் கதை காலி. என்ன பண்றாங்க இவங்க, எம்மாவுஸுக்கு என்ன பண்றாங்க, போறாங்க, பக்கத்து ஊருக்கு கிளம்புறாங்க. வழியில ஆண்டவர் ஏசப்பா என்ன பண்றாரு, சும்மா வழி போக்குற மாதிரி பா பேசிக்கிட்டே போறாரு. கூட போகும்போது கூட யாருன்னு அவங்களை கண்டுபிடிக்க முடியல. ஏசப்பா பேசிக்கிட்டே போறாரு, கண்டுபிடிக்க முடியல. அங்க போய் அப்பம் பிற்கும் அந்த நிகழ்ச்சியில என்ன பண்றாங்க, இது இயேசு ஆண்டவர் கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ ஒரு வார்த்தை மிக நம்ம ஆழமா கவனிக்க அப்ப சொல்லுவாங்க பாருங்க பார்ப்போம். அவர் நம்மோடு உரையாடி கொண்டு வருகிற பொழுது நமது உள்ளம் உருக சொல்லுவாங்க பாருங்க பார்ப்போம். அப்போ கடவுள் யார் என்பதை உள்ளத்தால பார்க்கணும். அப்பதான் அவர் அடையாளம் கண்டுகொள்ள முடியும். முதல் வாசகம் பாருங்க பார்ப்போம். தொடக்க திரு திரு அவை காலத்து தொடக்க திருச்சபை காலத்துல இயேசப்பாவை மெஸ்ஸியா நம்பாத கூட்டம் நிறைய இருந்துச்சு. அவர் மனுஷன்தான், அப்படி இல்லைன்னா அவர் பிறந்ததிலிருந்து அவர் இறக்கிற வரைக்கும் தான் ஒரு மெஸ்ஸியா, அதுக்கப்புறம் மெஸ்ஸியா கிடையாது. இப்படி எல்லாம் என்ன பண்ணாங்க, இயேசுவை மெஸ்ஸியா அல்ல என மறுதளித்த நிறைய கூட்டங்கள் இருந்தது. அப்படி இருந்த அந்த நபர்களை திருத்தூர் யோவான் நீங்கள் பொய்யர்கள் சொல்ற பாருங்க. இயேசு மெஸ்ஸியா அல்ல என மறுப்பதை தவிர யார் பொய்? நீங்களா பொய்காரங்க நீங்களா? அவர் யாருன்னு கண்ணால பார்த்தீங்க, அவர் செய்த புதுமைகளை கண்ணால பார்த்தீங்க, அவருடைய வார்த்தைகளும் காதால கேட்டீங்க, அதிகார போதனை கேட்டீங்க. இவ்வளவும் பார்த்தும் கேட்டும் இருந்த நீங்கள் அவரை மெஸ்ஸியான ஏற்றுக்கொள்ள மாட்டீங்களே. பிறருக்கு சொல்றார், நீங்க என்ன பண்ணாதீங்க, அவங்க கூட போகாதீங்க. அவர்கள் தங்கள் புற கண்களால் என்ன பண்றாங்க, இயேசுவை மெஸ்ஸியான பார்க்க ஆசைப்படுறாங்க. முடியாது. அகக்கண்களால் ஆண்டவரை காண வேண்டாம். என்ன பண்றாரு இங்கே திருத்தூதர் யோவான் அகக்கண்களால் ஆண்டவரை பார்த்தார், மெஸ்ஸியாவாக தெரிந்தார், மெஸ்ஸியா உணர்ந்தார். அப்படி உணர்ந்தால்தான் ஆண்டவர் வரும் இரண்டாம் வருகையின் பொழுது சொல்ல பாருங்க பார்ப்போம், நீங்கள் அவரை விட்டு விலகாம அவர் கூட நிற்பீங்க.
அப்படி அவர் மெஸ்ஸியா அல்லன்னு நீங்க மறுதளிச்சீங்கன்னா நிச்சயமாக ஏசப்பா கூட நீங்க நிற்க மாட்டீங்க, அவர்கிட்ட விலகி போயிடுவீங்க. நீங்க ஜாக்கிரதை இருங்கள் என்று நான் தன்னுடைய சபை, தன்னுடைய இறை கூட்டத்தை திருமுழு திருத்தூதர் யோவான் கட்டி எழுப்புகிறார். இதே போல தான் பாருங்க பார்ப்போம், நட்சத்திர ஒரு செய்தி பாருங்க பார்ப்போம். திருமுழுக்கு யோவான் திருமுழுக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறார். அங்க என்ன பண்றாங்க, யூதர்கள் பரிசேயர்கள் அங்க ஒரு ஒரு கூட்டத்தை அனுப்புறாங்க, குருக்கள் அனுப்புறாங்க. எப்ப நீங்க போய் திருமுழுக்கு யோவான் யாருன்னு கேட்டு வாங்க, அவர் தான் மெஸ்ஸியாவா கேட்டு வாங்க போங்க. கூட்டம் வருகிறது. திருமுழுக்கு யோவானே, நீர் மெஸ்ஸியாவா? இல்லை. சரி, எலியாவா? இல்லை. யாராவது ஒரு இறைவாக்கினரா நீங்க? இல்லை. அப்படின்னா எந்த அதிகாரத்தை கொண்டு என்ன பண்ணீங்க திருமுழுக்கு கொடுக்குறீங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்பேன். எஸ்ஐயா படிச்சு பார்த்துருப்பீங்களா நீங்க? இறைமகன் மெஸ்ஸியா வருவதற்கு முன்பாக அவருடைய பாதையை ஆயத்தம் பண்ணுகிறவன் நான் என்று என்ன பண்றாரு, தன்னை யோவான் கடவுளுக்கான பணியாளராக அறிமுகம் செய்து கொள்கிறார். உங்க அவருடைய தாட்சியை பார்க்கணும் நம்ம. ஒருவேளை யோவான் திருமுழுக்கு யோவான் ஆமா நான் தான் மெஸ்ஸியான்னு அவர் சொல்லிதான் வச்சுக்கோங்களேன், எப்பேற்பட்ட நிலை உயர்ந்திருப்பாரு சொல்லுங்க அப்போ கிடையாது. இன்னும் சொல்ற பாருங்க பார்ப்போம், நான் மெஸ்ஸியாவின் செருப்பு வாரை அவிழ்க்க கூட தகுதி கிடையாது. அவர் அடி அவருக்கு அடிமையான செருப்பு நான் நான் எனக்கு யோகிதை கிடையாது. அந்த அளவுக்கு கடையிலும் கடையனான நான் சொல்ற பாருங்க, அவருடைய மிதியடி வாரை அவிழ்க்க கூட நான் தகுதியற்றவன். நான் தண்ணீரால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுக்கிறேன். ஏசப்பா ஒரு மெஸ்ஸியா வருவார், அவர் என்ன பண்ணுவாரு, தூய ஆவியன் நெருப்பால் உங்களுக்கு உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார் நான் சொல்வார். நல்லா கவனிக்கணும். இதை சொல்லுகின்ற பொழுது அங்கே தான் ஏசப்பா நிற்கிறாரு பாருங்க. அங்க பாருங்க, உங்கள் நடுவில் நிற்கிறார் ஒருத்தர், நீங்கள் அறியாத ஒருவர் உங்களிடையே நின்று கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் மெஸ்ஸியான யார் கண்டு கொண்டது? திருமுழுக்கு அவன் கண்டுகிட்டார். அவர் யாருன்னு அவ்வளோ கும்பல் இருந்துச்சு, அவன் கண்டுக்கலையே. முன்ன சொன்ன இல்லையா, ஏசப்பாவை புற கண்களால் கண்டுகொள்வது அரிது, முடியாது. அகத்தால் நம்முடைய ஆன்மாவால் ஆண்டவரை கண்டுகொண்டோம் என்றால் அப்பதான் நமக்கு இடம் அவருடைய காட்சி நமக்கு கிடைக்கும். சகோதரர்களே, ஆண்டவரை அடையாளம் காண்பது மிக எளிது. எவ்வாறு? ஆன்மாவால். எனவே ஆண்டவரை உள்ளத்தால் காணுவோம், அவர் நமக்கு காட்சியளிப்பார். வேண்டும் வரங்களை குறைவு நிறைவாக கொடுப்பார். சகோதரர்களே, அகக்கண்கள் கொண்டு ஆண்டவரை தரிசிக்காமல், ஆண்டவரை பார்க்காம கோயிலுக்கு போகிற வச்சுங்களேன், சும்மா பெயருக்கு அப்படியே பார்த்துட்டு வரோம் நாம கிடையாது. உள்ளம் டு ஆண்டவர் கான்டாக்ட் இருக்கணும். அப்பொழுதுதான் அவருடைய அருளும் ஆசை நிறைவாக கிடைக்கும். சகோதரர்களே, திரும்ப சொல்கிறேன், புறக்கண்களை விடுத்து அகக்கண்களால் ஆண்டவரை பார்ப்போம், அவருடைய ஆசிரியரை பெறுவோம். நாளை சந்திப்போம்.